வெள்ளூர் எனும் சிறிய கிராமம். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த அழகிய கிராமத்தில் உள்ளவர்கள் பெரும்பாலும் விவசாயத்தையே நம்பி வாழ்கின்றனர். பல அம்சங்கள் கொண்ட இந்த சிறப்பான கிராமத்தில் இயற்கை வளம் கொண்ட மலைகள், காடுகள், நீர்நிலைகள் மற்றும் கோயில்கள் உள்ளன. வெள்ளூர் கிராமத்தைச் சுற்றி பல இளைஞர்கள் சுமார் 3 தலைமுறைகளாக நமது பெருமைக்குரிய பாரத தேசத்தின் இராணுவத்தில் சேர்ந்து சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர்.
என் பேர் ரகுராமன். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்காலேருந்து மதுரை முனியன்குடிசையிலேருந்து பேசுகிறோம். நான் ஒரு விவசாயி. விவசாயத்தில் இருந்து படிப்படியாக கொஞ்சம் அதில் வருமானம் இல்லாமனால கைத்தொழில் ஒன்று கற்றுக்கிட்டு தறி நெய்கிறேன். தறி ஒரு 30 வருஷமாக தறி நெய்ச்சி தான் இப்போ குடும்பம் பார்த்துக்கின்னு வரேன். அதில் என் பசங்க 3 பசங்க. முதல்ல பொண்ணு, ரெண்டாவது பையன், மூணாவது பையன். அதில் ரெண்டாவது பையன் வந்து அருண் என்றவர் ஆர்மிக்கு செலக்ட் ஆகி போயிருக்கிறாரு. மூணாவது பையனும் ஆர்மிக்கு செலக்ட் ஆகி போயிறாரு. அவருக்கு ஒரு பயிற்சி கொடுத்தது நம்ம முன்னாள் இராணுவ வீரர் சுவாமி என்கிற அவர் ஒரு பயிற்சி நடத்துகிறாரு. அந்த பயிற்சியில் போயிட்டு நாங்கள்லாம் அதில் கலந்துக்கிட்டு எங்கள் பிள்ளைங்க அவர் கொடுத்த பயிற்சி 2 வருஷமாக பயிற்சி எடுத்தாங்க. எடுத்ததுனால அவங்க அந்த இராணுவத்தில் அந்த வெற்றி அடைய முடிஞ்சது. அதில் தான் போயிருக்கிறாங்க. பக்கம் அக்கம் எல்லாமே பக்கத்து ஊர் எல்லாமே பிள்ளைங்கள்லாம் நிறையா அதில் போய் சேர்ந்து படிக்கிறாங்க. குறைஞ்ச இதுவில் அவர் நடத்தி ஒரு தொண்டாக செய்கிறாரு.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா வெள்ளூர் கிராமத்துலேருந்து நான் சாமி, என் பேர் சாமி, எங்கள் அப்பா பேர் பிச்சுமணி. என்ன பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா தவறிட்டார். என்னோடய 14வது வயசில் வந்து எங்கள் அப்பா தவறிட்டார். அது ஒரு வருஷம் கழித்து எங்கள் அம்மாவும் தவறிட்டாங்க. நான் வந்து எங்களுக்கு வந்து யாரும் பின்னாடி பக்கபலம் இல்லை. அந்த டைமில் நான் வந்து ஆர்மி போகணுன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆர்மிக்கு போனேன். போயிட்டு அப்போது பட்ட கஷ்டம் வந்து ரொம்ப கடுமையாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஆர்மிக்கு போயிட்டு நம்மளை மாதிரி பின்னாடி வர ஜெனரேஷன் யாரும் கஷ்டப்படக்கூடாது, ஏழை எளிய மக்கள், கிராமத்தை சார்ந்த நிறைய என்னை போல் எத்தனையோ குழந்தைங்க வந்து கஷ்டப்படுறாங்க, வழி தெரியாமல் இருக்காங்க. நான் ஆர்மியில் இருக்கும்போதே இதை வந்து நான் பிளான் பண்ணேன். நம்ம வெளியே போனால் நம்மளை மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டணும், இந்திய இராணுவத்துக்கு ஒரு நல்ல சோல்ஜர், சாலிடான சோல்ஜரை கொடுக்கணும் அப்படின்றது என்னோடய மெயின் எய்மு. அது மட்டும் இல்லாமல் நான் இஎம்இ சென்டர், ஆர்மி இஎம்இ சென்டரில் வந்து நான் 1994இல் பர்த்தியானேன். 1994லேருந்து 2018 வரை 24 வருஷம் நான் இந்திய இராணுவத்தில் இஎம்இ கோராப் இஎம்இயில் சர்வீஸ் பண்ணேன். என்னோடய பயணங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்கூல்லேருந்தே நான் அத்லெட் பிளேயர் தான். நான் டிஸ்கஸ், ஷார்ட் புட், ஜாவ்லின் இந்த டிஸ்ட்ரிக்டில் நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறேன். ஸ்டேட்டில் போய் நான் தேர்ட் பொசிஷனில் இருக்கேன்.
அதுக்கப்புறம் ஆர்மியில் போயிட்டும் நான் அத்லெட் பிளேயராக செலக்ட் ஆனேன். என்னோடய 14 வருஷம் சர்வீஸ் பார்த்திங்கன்னா நான் ஆர்மியில் அத்லெட் பிளேயராக இருந்தேன் சென்ட்ரல் டீமில். அதுக்கப்புறம் கார்கில் தராஸ் ஜம்மு காஷ்மீரில் தராசில் 1997 வந்து நான் போயிருக்காங்க. கார்கில் வாரில் நான் இருந்தாங்க. கார்கில் வாரில் நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் 2018 வந்து நாங்கள் வந்து இதை முடிவு பண்ணோம். 2018 நான் இங்கே வெளியே வந்தேன். ஆர்மியிலேருந்து ரிட்டையர் ஆகிட்டு வெளியே வந்திருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த எய்ம் வந்து எந்த ஒரு கனவாகவே இருந்தது. என்றைக்காக இருந்தாலும் நம்ம ஒரு கோச்சிங் சென்டர் உருவாக்கணும், நம்மளால் பல குழந்தைகள், பல ஏழ்மையான மாணவர்கள், கிராமத்தில் வழி தெரியாத பல பிள்ளைகள் வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்றது என்னோட பெரிய கனவாக இருந்தது. அதை நிறைவேற்றணும் அப்படின்ற காரணத்தால் தான் நாங்கள் இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நைட்டும் பகலும் கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணோம்.
என் பேர் பாரதி, எங்கள் வீட்டுக்கார் பேர் சசிகுமார். எனக்கு 4 பசங்க. அவர் மூட்டை தூக்குற தொழில் தான் செய்கிறாரு. அதில் 3 பையன் ஒரு பொண்ணு. சின்ன பையன் தான் இப்போ மிலிட்ரிக்கு போய்க்கிறான். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வளர்த்தாரு. நான் எல்லாருமே டிகிரி படிக்க வச்சார். இதில் அவன் ரன்னிங் போகணுன்னு ஆரம்பிக்கும் போது எனக்கு விருப்பமே இல்லை. 4 பசங்களில் ஒரு பசங்க நம்ம கொடுத்துட்ற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் அவன் நான் இதுக்கு போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சும்மாவே ஓடின்னு இருந்தான். அப்புறம் பார்த்தாக்கா சாமி சாராண்ட போனான். அவனுக்கு ஆர்வம் அதிகமாக ஆகிப்போச்சு. சந்தவாசல் சாமி சாராண்ட போன பிறகு அவனுக்கு ஆர்வம் அதிகமாக ஆகிப்போச்சு. அவனை பார்த்து இன்னொருத்தர், அவனை பார்த்து இன்னொருத்தர், இன்னொருத்தருன்னு அவனுக்கு பசங்க அதிகமாகி போச்சு. இங்கேருந்து ஒரு 11 பசங்க அவங்க வரைக்கும் உள்ளே போயிருக்காங்க. அதை விட இப்போ இன்னும் ஆர்வம் அதிகமாகிட்டு இன்னும் இருக்கிறவங்க எல்லாமே போய் ஆகணும், அங்கே கற்றுக்கணும், நம்ம போய் ஆகணும்னு சொல்லிட்டு போயின்னுக்குறாங்க. இதில் போனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். சாமி சாருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு நன்றி. அவன் உள்ளே போனது அவ்வளோ சந்தோஷம், ஒரு பெருமை. மூட்டை தூக்குனாலும் இவர் சொல்லினே இருப்பார், சும்மாவே ஓடுறியாடா, சும்மாவே ஓடுறியாடான்னு சொல்லுவார். இல்லை, நான் ஜெயிச்சு காமிப்பேன், அந்த யூனிஃபார்ம் நான் போட்டே தீருவேன் அப்படின்ற ஒரு வைராகம் ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்கு உறுதுணையாக வந்து அவங்க அண்ணன் தம்பி 2 பேரும் வந்து 2 அண்ணனுமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அப்பா பாடுபட்டு கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து காப்பாற்றினா கூட அண்ணனுங்க 2 பேரும் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டான். அவன் ஃபஸ்ட்டு வருஷத்துலேயே வந்து 18 வயசு 12th படிக்கிறான்னா அப்போத்துலேருந்தே அவனுக்கு ஆர்வம் அதிகமாக ஆகிப்போச்சு. அந்த ஆர்வம் தான் அவனை இந்த இடத்துல எடுத்துன்னு விட்டுக்குது சார். இந்த பாரத நாட்டுக்கு அவன் போய் ஒரு பணி புரிகிறானாக்கா இதோட பெருமை எனக்கு இன்னும் என்ன சார் வேணும்? தாய்நாடு ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது சார்.
எங்களுக்கு பின்பலமாக வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து Vivo Balaji sir, Murali sir, Kumar sir, இவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து என்னை ரொம்ப இயக்கிறதுக்கு, என்னோடய ஆர்வத்தை தூண்டி விடுறதுக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அப்போலேருந்து நாங்கள் ஒரு 5 வருஷ காலமாக இதை பற்றி நடத்திட்டுருக்கோம். எங்ககிட்டேருந்து பல பிள்ளைகள் வந்து வேலைக்கு போயிருக்காங்க.
சார், என் பேர் குரு பிரசாத். நான் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் ராட்டினமலம் கிராமத்தை சேர்ந்தவன் சார். எனக்கு இந்தியன் ஆர்மினா பற்றி அதை பற்றி தெரியாது. ஃபஸ்ட்டு எல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு அகாடமி இருக்குது, போய் ஜாயின் பண்ணு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நான் போய் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு சார். எங்கள் அப்பாவும் நார்மலாக ஒரு கூலி வேலை செய்கிறவர் தான், ஃபார்மர் தான் எல்லாமே. இப்போ வந்து நான் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் போஸ்டிங் எனக்கு சர்வீஸ் 1.5 வருஷம் ஆகிடுச்சு. அக்னிவீர் 4th batch தான் நான் போய் ஜாயின் பண்ணேன். எனக்கு ஃபஸ்ட்டு சொன்னது வந்து அக்னிவீர் ஒரு 4 வருஷம் பிளான் தான் சொன்னாங்க. ஆனால் அது வந்து அங்கே போனதுக்கப்புறம் தெரியுது அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் கோர்ஸும் செலக்ட் ஆகியிருக்கேன், ஆர்டிசி கோர்ஸுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். இப்போ திரும்பி அங்கே போயிட்டு அது முடிஞ்ச உடனே எல்லாம் பர்மனெண்ட் தான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இதுவாகிடும் சார், அதெல்லாம் ஓகே தான் சார். நல்லா என்ஜாய் போயிட்டுருக்கு. இப்போ நான் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கேன். நான் இப்போ 3 மதராஸ் யூனிட் இருந்து எம்ஆர்சி மதராஸ் ரெஜிமெண்ட்டு ஊட்டியில் இருக்குது சார், வில்லிங்டனில்.
என்னோடய பேர் விஸ்வா. நான் ஆர்மியில் ஜாயின் பண்ணி 3 வருஷம் ஆகுது.
நான் திருவண்ணாமலை ராட்டினமங்கலத்து கிராமம். என்னோடய கோச்சு பேர் சாமி சார். கோச்சு பாலாஜி சார். அவங்க ரொம்ப நல்லா ட்ரைன் பண்ணாங்க. இப்போது நான் லடாக்கில் இருக்கேன். லடாக்கில் சர்வீஸ் போயிட்டுருக்கு. அங்கே போய்ட்டு ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு எந்த கம்மியும் கிடையாது. எல்லா ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் இங்கேயே பண்ணார். எங்களுக்கு நல்லா ட்ரைன் பண்ணார்.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுக்கா வெள்ளூர் கிராமத்தில் வசிக்கும் என்னுடைய பெயர் பி குமார், முன்னாள் இராணுவ வீரர். என்னுடைய அப்பா பேரும் VN Perumal, அவரும் முன்னாள் இராணுவ வீரர். என்னுடைய தம்பி பி பரமசிவம், அவரும் முன்னாள் இராணுவ வீரர். என்னுடைய மகன் எம் நரேஷ் இப்பொழுது இந்த கேம்பில் ட்ரைனிங் முடித்து ஆர்மியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. எங்கள் கிராமத்து வெள்ளூர் கிராமத்தில் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன்கள் மட்டும் ஒரு 50க்கு கூடுதலாக வசிக்கிறோன்றாங்க. எங்கள் கிராமத்தில் மேக்ஸிமம் மிலிட்ரியில் தான் அதிகமாக இருந்தாங்க, சேவை செய்கிறோம் அந்த நாட்டுக்காக வந்துட்டு. என்னுடைய மகன் கூடுதல் வெயிட்டாக இருந்தார் சார், 75 to 80 kilo இருந்தார். இங்கே அகாடமியில் சேர்ந்த பிறகு அவர் ட்ரைனிங் கொடுத்து அந்த வெயிட்டை கம்மி பண்ணி 2023 அக்டோபரில் செலெக்ஷன் ஆகிட்டு 2024 ஏப்ரல் 22ஆம் தேதி ஜாயின் பண்ணார் கம்பெனியில். 2 வருஷம் சர்வீஸ் ஆகுது சார் என்னோடய மகனுக்கு. பஞ்சாபில் இருக்கார் இப்போ.
நாங்கள் வந்து மற்ற விஷயம் மாதிரி எதுவும் அட்வர்டைஸ்மெண்ட் எதுவும் கொடுக்குறதில்ல. எங்ககிட்ட வேலைக்கு போன பசங்க சொல்லி நெக்ஸ்ட்டு வர பிள்ளைங்கள்லாம் அங்கே அப்படி தான் வராங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இனிமேல் வர பிள்ளைங்க வந்து ஆர்மிக்கு போகணும் அப்படின்னு வந்தால் அவங்களோட எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா 10th pass ஆகிருக்கணும். எஜுகேஷன் 10th pass ஆகிருக்கணும். அவங்களோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 168 இருக்கணும். 10th 60% mark இருக்கணும் அவங்களுக்கு. செஸ்ட்டு வந்து 80லேருந்து நார்மல் 80, எக்ஸ்பெண்ட் பார்த்தீங்கன்னா 85 இருக்கணும். 1500 மீட்டர் ரன்னிங் பார்த்தீங்கன்னா 5:40 அவங்க கரெக்டாக 5:40 ஓடிட்டாங்கன்னா அவங்க வந்து குட்டில் வருவாங்க. 5:30 ஓடினாங்கன்னா அவங்க வந்து எக்ஸலண்டில் வருவாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கண்டினியூவாக அதை நோட் பண்ணுவோம். அதே மாதிரி பிசிக்கு போகணும் அப்படின்னு பிள்ளைங்க வந்தாங்கன்னா அவங்கள பார்த்தீங்கன்னா 178 170 வந்து அவங்க ஹைட் இருக்கணும். 10th pass ஆகிருக்கணும். ப்ளஸ்ஸு ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா பிசிக்கு பார்த்தீங்கன்னா 400 மீட்ரு ஓடணும். 1500 வந்து எலிஜிபிள், 400 மீட்ரு பாயிண்ட்ஸு, அவர் லாங் ஜம்ப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோப்பு. இது 4 ஈவெண்ட் வந்து சாலிடாக இருந்தால் அவங்க வந்து பிசிக்கு போகலாம். எங்ககிட்ட இருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நேவி, ஏர்போர்ட்ஸு, ஆர்மி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 168 இருந்தாவே போதும். 165 இருந்தால் போதும். அவங்க வந்து ஏர்ஃபோர்ஸ், நேவி அந்த மாதிரி துறையில் போகலாம்.
என் பேர் சோனியா, அப்பா பேர் ஞானசேகரன். வெள்ளூர்லேருந்து வரேன். பிசிக்காக கோச்சிங் வந்திருக்கேன். அவங்க வந்து கோச்சிங் மட்டும் கொடுக்காம எங்களை ஸ்டேட் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல் எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் டிஸ்ட்ரிக்டில் வந்து 1500 ஃபஸ்ட் வந்திருக்கேன்.
என் பேர் யோகேஷ், எங்கள் அப்பா பேர் பாஸ்கர். நான் இந்தமாரி குன்னத்தூர்லேருந்து வரேன். இதுமாரி சந்தவாசலில் அகாடமி இருக்கிறதுனால என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஆர்மிக்கு போயிருக்காங்க. அவங்க மூலிமா வந்து நான் வந்து இங்கே சேர்ந்தேன். அவங்கள மாரி இன்னும் எல்லோரும் போகணும்னு சொல்லிட்டு இந்த அகாடமிக்கு வந்து சேர்ந்துருக்கேன். நல்லா நல்லா பயிற்சி பண்ணுறாங்க. எங்கே இருந்தாலும் யாராக இருந்தாலும் இங்கே வந்து சேருங்க, கண்டிப்பாக பயிற்சி பெறலாம். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.